இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் ஆங்கில ஜனவரி நல்வா புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓகேங்களா? சரி, கணபதியை வணங்கி, என் குலதெய்வ பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் மணிகண்டராஜை வணங்கி, வாங்க மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன் கூட போகலாம். ஓகேங்களா? ரைட், ஓகே. நான் வாங்கினா மா மாத பலன் கூட போகலாம். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி நாம் வந்து இந்த கோச்சார பலன் எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, எப்படி ஒரு குழந்தை ஜனனமாகும் போது எப்படி நான் அந்த அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடத்தை வைத்து நம்ம நான் அந்த நேரத்தை வைத்து நம்ம எப்படி ஒரு ஒரு ஜாதகத்தை பலனை பார்க்குறோமோ அதுபோல் தான் இந்த கடகராசினர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் இந்த மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன். இந்த ராசிக்கு எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கி என்ன எதில் பயணிக்கிறாங்கன்னு ஒன்று மையமாக கொண்டு தான் நம்ம பலனை சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ரைட், சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடகராசினர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதிபதி யாருங்க? சந்திரன் தான் அதிபதி. ஓகேங்களா? அந்த ஒன்று கூட ராசி அதிபதி சந்திரன் எங்கே இருக்கார்? தன் சாணத்துக்கு எட்டில் ராசிக்கு கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனி, அது உடன் இருக்க சுக்கிரனோட இவரும் பயணிக்கிறார். அப்போ என்ன சாரத்தில் பயணிக்கிறார்? அவர் பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் போயிட்டுருக்கார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆறு கூடையவன் ஒம்பது கூடையவன் சாரத்தில் பயணிச்சிட்டு இருக்கார். ஓகேங்களா? Right, okay, right. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கூடையவன் சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு அஞ்சில் ராசிக்கு ஆறில் பூராடம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கார். அந்த பூராடம் யாருதுங்க? நாலு கூடையவன், அதாவது இந்த ராசிக்கு சுகாதிபதி அண்டு பாதகாதிபதி அண்ட் லாவாதிபதியோட சுக்கிரனோட சாரத்தில் ஆறாம் இடத்துல சூரியன் பயணிச்சிட்டு இருக்கார். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு கூடையவன் பன்னெண்டு கூடையவன் புதன் பகவான். அப்போ அந்த மூணு கூடையவன் கன்னி புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு அஞ்சில் வி விருச்சகத்தில் கேட்டை சுயசாரத்தில் கேட்டை நட்சத்திரத்தில் சுயச நாலாம் பாதத்தில் அவர் இப்போ தனித்து பயணிச்சிட்டு இருக்கார். ஓகேங்களா? அப்போ பன்னெண்டு கூடிய தன் ச பன்னெண்டு கோடி மிதன் புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு நா அஞ்சில் விருச்சகத்தில் அதே அமைப்பில் பயணிச்சிட்டு இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நாலு கூடையவன் பதினொன்று கூடையவன். ஓகேங்களா? அப்போ அந்த நாலு கூடையும் பதினொன்று கூடையும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நாலு கூடையவன் சுக்கிரன் நாலு கோடி பதினொன்று யார்? அது லாவாதிபதி அன்ட்டு சுகாதிபதி, அது பாதகாதிபதி இல்லைங்களா? சுக்கிர பகவான். அப்போ நாலு கூடையவன் அந்த துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு அஞ்சில் ராசிக்கு எட்டில் மகரத்தில் ஆட்சி பெற்ற சனீஸ்வரனோட இவர் பயணிக்கிறார். கூட கூட சந்திரன் அங்கே இருக்கார். ஒன்று கூட ராசி அதிபதி இருக்கார். ரைட், ஓகேங்களா? ரைட். அதே அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்று கூடையவன் சுக்கிரன் ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு பத்தில் ராசிக்கு எட்டில் அதே அமைப்பில் பயணிச்சிட்டு இருக்கார். ஓகேங்களா? ரைட். அப்போ ஐ அடுத்தது அஞ்சு கூடையவன் பத்து கூடையவன். அப்போ அந்த அஞ்சு கூட பத்து கூடையவன் யார்? விருச்சிக செவ்வாய். அப்போ அந்த அஞ்சு கூடை விருச்சகம் செவ்வாய், பத்து கூட மேச செவ்வாய். அப்போ அந்த அஞ்சு கூட விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு ஒம்போதில் ராசிக்கு ஒன்றில் இப்போ பூசம் ரெண்டாம் பாதத்தில், அதாவது பார்த்தா காலப்பூச தத்துவ பார்த்தீங்கன்னாக்கா கடகத்தில் செவ்வாய் நீச்சம். ஆனால் நீச்சம் பங்கம் வ வக்கரத்துலேயும் நீச்ச பங்கம் ஆகிறாரு. புஷ்கான அதாவது பார்த்தீங்கன்னா பூசம் ரெண்டுங்கிறது புஷ்கான மச்ச பாதம், அதுலேயும் வக்கர நிலையை அட அதுலேயும் பார்த்தீங்கன்னா நீச்ச பங்கத்தை அடையிறார். ஓகேங்களா? ரைட் ஓகே. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு கோடியும் பத்து கோடியும் நீச்சம் இல்லை, நல்லா தான் இருக்கிறார். அவர் வக்கர நிலையில் இருக்கார். ஓகேங்களா? Right okay. அது பார்த்தீங்கன்னாக்கா பத்து கோடி தன் ஸ்தானத்துக்கு நாலில் ராசிக்கு அதே அமைப்பில் தான் இருக்கார். யார்? மேசவா. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஆறு கூடையவன் ஒம்பது கூடையவன் யாருங்க? தனுசு, அதாவது குரு, குரு பகவான். அப்போ அந்த ஆறு கோடியும் பார்த்து தனுசு குரு பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு ஆறில் ராசிக்கு பதினொன்றில் ரிஷபத்தில். ஓகேங்களா? அவர் வந்து ரோகிணி மூணாம் பாதத்தில் வக்கர நிலையை பாட்டு போயிட்டுருக்கார். ஓகேங்களா? Right okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ரைட்டுங்க, சின்ன ஒரு தடங்களை அதான். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு வாசிச்சிடலாமா? Right okay. அந்த ஆறு கோடி தனுசு குரு பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு ஆறில் ராசிக்கு பதினொன்றில் ரோகிணி மூணாம் சாரத்தில் வக்கரம் மட்டும் பயணிச்சிருக்காரு. ஓகேங்களா? Right okay. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒம்பது கூடையவன் மீனகுரு பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு மூணில் ராசிக்கு அதே பதினொன்றாம் இடத்துல ரிஷபத்தில் பயணிச்சிருக்கார். ஓகேங்களா? வக்கரத்தில் பயணிச்சிருக்கார். ஓகேங்களா? Right okay. அடுத்து ஏழு கோடி எட்டு கூடையவன் சனீஸ்வர பகவான். அப்போ ஏழு கோடி மகர சனி பார்த்தீங்கன்னாக்கா அதாவது தன் ஸ்தானத்துக்கு ரெண்டில் ராசிக்கு எட்டில் ஆட்சி பெறார். அப்போ என்ன பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். அப்போ ஆறு கோடி ஒம்பது கோடி சாரத்தை தான் வக்கர கோடி அந்த வக்கர சாரத்தை பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அதான் மூணாம் இடம் சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான் உத்தரம் மூணாம் பாதத்தில் ப பயணிச்சுட்டு இருக்கார். அது ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உத்திரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? Right okay. இதுதான் வந்து இந்த மாதத்தை இந்த மாதங்களோட எந்தெந்த கிரகம் எந்தெந்த பாவத்தில் போகிறாங்களோட அமைப்பு. ஓகேங்களா? Right okay. பலன் போயிடலாங்களா? Right okay. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த அதாவது எட்டாம் அதிபதி ஆட்சி பெற்று ராசிநாதன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அமைப்பில் வந்து புனர்ப்பு தோஷம் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இப்போ வந்து அஷ்டம சனி போயிட்டுருக்குது. அஷ்டம சனி பயணிச்சுட்டு இருக்கிறீங்க கடகராசினியர்களே. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா அது உச்சனூர் போகிறது, அதாவது திருநள்ளாறு போகிறது, சனிக்கிழமை கண்டா பார்த்தீங்கன்னாக்கா எள்ளு சனீஸ்வர பகவானுக்கு சனி ஓரையில் பார்த்தீங்கன்னாக்கா எள்ளு தீபம் போகிறது, இல்லைன்னா சனி ஓரையில் போனீங்கன்னா மற்ற நேரத்தில் நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் நீங்கள் வந்து எள் தீபம் போடுறது, எள் சாதம் கலந்ததாக காக்கை சாதம் வைக்கிறது, நல்லெண்ணெய் அபிஷேகம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சனீஸ்வர பகவான் பண்ணுறது. ஓகேங்களா? அப்போ சந்தனம் சேர்ந்து போகிறதுனால பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஒரு பால் பால் தயிர் இந்த மாதிரி சாதங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா தானமாக கொடுக்குறது சனீஸ்வரனை படைச்சிட்டு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வைப்ரேஷன் நல்லா கிடைக்கும். அப்போ உணவு தானங்கள், தண்ணி தானம், மோர் தயிர் தானம் இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அபிஷேகம் கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஊனமுற்றோர்களுக்கு, ஓகேங்களா, இந்த மாதிரி ஆட்கள் கொடுக்குறதுக்கு போது நல்லா இருக்குது. இது மாதிரி நிறைய பலன் சனீஸ்வரன் காரத்தை நிறைய சொல்லலாம், டைம் பத்தாது. ஓகேங்களா? ஏதாவது பார்த்து இப்போ பலனுக்கு போயிடலாம். இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இது ஒரு தோஷமாக தான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஆய் ஆயில் பார்த்திங்கனாக்கா இந்த காலகட்டத்தில் அவர் வக்கரப்பட்ட சாதம் வாங்கினா பார்த்து காலகட்டம் பார்த்திங்கனாக்கா அதாவது நம்ம ஊரு விட்டு ஊர் பயணிக்கிறோம். அந்த காலகட்டங்களில் அவர் நிலைப்பாடான ஒரு பயணமாக அந்த காலகட்டம் இருக்குமானாலும் இருக்காது. ஓகேங்களா? இந்த பாயிண்ட்டை போகிறப்ப இதையும் சொல்லிடுவோம். இந்த கோ இந்த கோர்ட்டு ஊழியர் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இன்சூரன்ஸாக இருக்கட்டும், இந்த கோர்ட்டு ஊழியராக இருக்கட்டும், இந்த இந்த மாதங்களில் பார்த்தீங்கன்னா பெருசாக அந்த கடகராசினியர்களாக இருக்க பட்சத்தில் பெருசாக ஒரு கேஸாக இருக்கட்டும், அவங்க ஒரு செயற்பாடாக இருக்கட்டும், அது எந்த துறையில் எந்த அமைப்பில் அந்த அமைப்பில் இருந்தாலும் சரிங்க, பெருசாக நிலைப்பாடு சரி, பெருசாக குடிப்பான அக்கா சரிங்கக்கா.
ச சரியான ஒரு அமைப்பில் இருக்குமான்னு கேட்டாக்கா இருக்காது, நம்ம அடித்தே சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ அந்த இது ஒரு தோஷத்தை தான் கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த காலகட்டங்களில் ஒரு பெண்ணுனால ஒரு பேர் கெடும், ஆணாக இருந்தால் பெண்ணுனால, பெண்ணாக இருந்தால் ஆணுனால பேர்கள் கெடும். அதனால் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இந்த மாதங்களில் நம்ம பயணிக்கிறது காலம் சிறந்தது. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா தொழிலெலாம் தேடி வருமானா தொழிலெலாம் தேடியே வரும். ஓகேங்களா? அது அந்த அம அந்த அமைப்பில் தான் இருக்குது. அதே மாதிரி குழந்தைங்க நம்மளும் கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னா அந்த குழந்தைங்க நம்ம தேடி வந்து நம்ம அணுகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதுன்னா வாய்ப்பு இருக்குது. அது நிலைப்பாடு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. தொழிலுக்காகட்டும் அந்த குழந்தைக்காகட்டும் நிலைப்பாடு கம்மியாக இருக்குது. வரும்போது கப்புன்னு நம்ம ஒரு உணர்வோடு பிடிச்சிக்கணும். அப்படி பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வரவு நல்ல ஒரு சிறப்பாக போகுமான்னு கேட்டால் போகக்கூடிய வாய்ப்பு வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதே வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தொழில் அந்த பட்டப்படிப்பு படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா அந்த பட்டப்படிப்பு தேடி வரும், அதில் சிறப்பாக இருக்கும். இந்தந்த கல்லூரியில் படிக்கலாங்கிறது, இந்த எந்தெந்த ஊரில் படிக்கலாங்கிற ஒரு ரிசல்ட் நம்மளுக்கு அந்த செய்தி நம்மளுக்கு வரும். அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா தொழில்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு மைண்ட் அவுட்டாக இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் ஊர் விட்டு ஊர் இடம் விட்டு இடம் மா மாறி பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இருக்காது. உள்ளூரில் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு சேக்கப் இருக்கும். அதே கூட்டு தொழில் பண்ணுறவங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உஷாராக சூதனமாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட், சீட்டாட்டம், சூதாட்டம், ஆன்லைனில் தொழில் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அனைவரும் வந்து காலகட்டங்களில் கொஞ்சம் சூதான நிலையோடு இருக்கிறது இந்த மாதங்களில் க கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அதே வந்து இந்த குழந்தைங்களுக்கு இப்போ அப்ளை பண்ணுறது காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நிலைப்பாடு கம்மியாக இருந்தால் கரெக்டாக ஒரு நடக்கணும்னு பிரச்சனை கிடைக்காது, பிரச்சனை இருக்காது. குழந்தைங்களுக்கு பார்த்தா இப்போ ட்ரீட்மெண்ட் இருக்கீங்க, ஒரு குழந்தைங்க உடம்பு சரியில்லை ட்ரீட்மெண்ட் இருக்கீங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட் நல்ல முறையாக இருக்குமான்னு கேட்டால் ஒரு கவனத்தோடு இருந்தோம்னா ஒரு ஒரு ஆஸ்பத்திரியில் இருக்கலாம். இப்போ கவனம் குறைவாக இருந்தோம்னா கொஞ்சம் அடுத்தடுத்து நம்ம பயணிக்கிற மாதிரி சூழ்நிலை வரும். ஓகேங்களா? அதே ஒரு பூ குழந்தையா கை குழந்தையா இருக்குன்னா அதை கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக வச்சுருந்தா போதும், ஒன்றும் பெருசு பெருசாக பயப்பட தேவை இல்லை. ஓகேங்களா? ரைட்டு. அதே வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நம்மளோட பொருளாதாரம் இந்த நிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் அதாவது ஏதோ ஒரு கொடுத்தல் வாங்க வாங்குறது. ஓகேங்களா? இந்த மாதங்களில் ஏமாந்து ஒரு ஜாமீன் போடுறது, ஒரு கடன் வாங்கி மாட்டிக்கிறது, யோசிக்காத ஒரு ஒரு பிரச்சனை தலையிட்டு நம்ம மாட்டிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குமான்னு கேட்டால் இருக்கக்கூடிய சூழ்நிலை வருங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக நிதானமான போக்கில் நீங்கள் இருக்கணும். ஓகேங்களா? எடுத்தமாக கவனமாக இது பண்ணிடக்கூடாது. யாருக்கும் வாக்குறுதி ஒரு ஒரு கொடுக்கணும், கொஞ்சம் யோசனை பண்ணி தான் கொடுக்கணும். ஓகேங்களா? அப்போ எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சிடலாமா? சமாளிச்சிடலாம். அதுக்கு உண்டான சப்போர்ட் உங்களுக்கு கிடச்சிரும். இருந்தாலும் ஏன் அவ்வளோ அவ்வளோ தூரம் நம்ம போவானே, கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக வந்துட்டால் எல்லாத்துக்கும் அலைச்சல் மீதி. ஓகேங்களா? கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனம் நிதானத்தோடு இருங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தாமத நிலை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமான்னு கேட்டாக்கா இருக்கும். இருந்தாலும் கடைசியாக வந்து நீங்கள் வெற்றி பெறுவீங்க. ஓகேங்களா? அது இளைய சகோதர சகோதரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்கள் உங்கள் உடன் பிறந்தவங்களும் சரி, உங்கள் வயசு கீழே இருக்கிறவங்களும் சரி, இந்த காலகட்டங்களில் ஒரு கடன் உடன் வாங்க வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பும் அவன் யார்கிட்டையும் ஜாமீன் போட்டு மாட்டக்கூடிய அமைப்பு இருக்குது. அதோடு பார்த்து உஷாராக சூதனமாக இருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த கடகராசினர்களாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீக தொடர்பு இருக்கிறீங்க. ஓகேங்களா? ஒரு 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 ஆன்மீக சம்மந்தப்பட்ட தொடர்பு எதுவாக நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரிங்க. ஓகேங்களா? அந்த தொடர்பு அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கடகராசினர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா லாபகரமாக இருக்குமாங்க, லாபகரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்குமான்னு கேட்டால் கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த ஆன்ம ஆன்மீகத்தோடு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஊருக்கு ஊர் பயணிக்கிறவங்க, பொழுதுக்கு வெளியூர் பயணம் பயணி பயணிக்கிறவங்க, இன்னொரு ஆன்மீக இன்னொரு ஆன் இந்த ஆன்மீகவாதி இன்னொரு ஆன்மீகவாதி போய் சந்திக்கிறது, பார்க்குறது, இந்த மாதிரி போகிறது வர்றது, வண்டி ட்ராவல்ஸ் பண்ணுறது, அதே மாதிரி புது வண்டியில் போகாத பழைய காரு பழைய வாகனத்தில் போ போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுக்கும் மேற்பட்டு பல புழங்கினவங்க அந்த வாகனத்தை நம்ம பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அது நம்மளுக்கு வெற்றி கொடுக்கும், வெற்றி கொடுக்கும். ஓகேங்களா? ஓகேங்களா? அப்போ வந்து ஆன்மீக சம்மந்தப்பட்ட முயற்சி அனைத்தும் உங்களுக்கு தோல்வி கொடுக்காது, வெற்றி கொடுக்கும்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? Right, okay. அதே வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா திருமண காலங்கள் இந்த காலகட்டங்கள் பார்த்து ஓசனம் ஓசனம் பண்ணி செய்யணுங்க. எடுத்தவங்க வந்து பண்ணிடக்கூடாது. இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிற ஒரு சூழ்நிலை வரும். பிரிஞ்சு பிரிஞ்சுங்க பார்த்தீங்கன்னா இந்த கோர்ட்டில் கேஸ் நடக்குது, அதெல்லாம் இந்த மாதிரி அமைப்பில் இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து சூதனமாக நிதானமாக தாங்க பண்ணணும். எடுத்தவொடனே எடுத்து எடுத்தவங்க கமத்தவங்க பண்ணோம்னா அந்த காலகட்டங்களில் பெருசாக ஜெயிக்க முடியாது. அது கூட கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருங்க. அதே கூட்டு தொழில் கொஞ்சம் உஷாராக இருங்க. ஃபஸ்ட்டு திருமணத்தை பார்த்து கொஞ்சம் உஷாராக இருங்க. ஆல்ரெடி திருமணம் ஆனவங்க கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா கால கால காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தந்தை நம்ம தந்தையாரெலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு ஒரு வா ஒரு வாய்ப்புன்னு அவருக்கு என்னென்னா கொஞ்சம் பார்த்து உஷார் சூதனமாக இருக்கணும். தந்தையார் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு பேரு கெடும். சிலர் பார்த்தீங்கன்னாக்கா தந்தையார் ஒரு நம்ம நம்ம தந்தையார் ஒரு ஒரு டீனேஜோட இதாக இதாக இருக்கிறாங்கன்னா ஒரு தொடர்புல மாட்டிக்குவார், பெண் தொடர்பில் மாட்டிக்குவார். அதை கொஞ்சம் பார்த்து உஷார் சூதனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம அதே மாதிரி இரண்டாவது திருமணம் இந்த மாதிரி பண்ணவங்களாம் எப்படி எப்படி எந்த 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 மாதிரி அமைப்பு பண்ணால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சூழ்நிலை கொஞ்சம் கைதியாக தான் இருக்கணும். இரண்டாவது திருமணத்துக்கு உண்டான புது முயற்சி வேண்டாம். ஆல்ரெடி பண்ணவங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு அமைப்பு இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சாமிகிட்ட தடுத்து கொண்டு.
ஓகேங்களா? ஒரு பெருசாக ஒரு பாதிப்பு இருக்காது, நல்ல முறையாக போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை கொடுக்கும். அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூத்த சகோதர சகோதரிகள் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இக்கட்டான நிலைமை ஊருக்கு ஊர் பயணிக்கிறவங்களும் பெருசாக பாதிப்பு இல்லை, நல்லா இருக்குது. அதே மாதிரி காலகட்டம் வந்து நண்பர்கள் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் வெளியூர் நண்பர்கள் நல்லா நம்மளுக்கு ஃபேவரட்டாக இருக்கும். சொன்ன சொன்ன டைம் சிறப்பான காரியம் நடத்தி கொடுப்பாங்க. உள்ளூர் நண்பர்களும் பார்த்தீங்கன்னா பெருசாக நம்மளுக்கு ஒரு சிறப்பான பலன் கூட சிறப்பாக கொடுக்கிறதும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதே அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து உஷார் சூதனமாக இது பண்ணுங்கள். அது கனரக வா வாகனத்தை பயணிக்கிற, ரயிலில் பயணிக்கிறோம், ஃப்ளைட்டில் பயணிக்கிறவங்க அவங்களும் அந்த காலகட்டம் நல்லா இருக்கும்னு கேட்டாக்கா நல்லா இருக்குன்னு சொல்லலாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆன்மீகத்தில் பயணிக்கிறது நல்லா சிறப்பாக இருக்குது. அப்போ ஜோ அப்போ அரசியல்வாதி ஜ அப்போ அரசியல்வாதி மாந்திரிகவாதி க க கலைத்துறையில் இருக்கிறவங்க இந்த மாதிரி துறையில் இருக்கிற அனைவரும் வந்து இந்த காலகட்டங்களில் இந்த அரசியல், மாந்திரிகம், ஜோதிடம், இது இந்த இந்த மாதிரி கலைத்துறை இதெல்லாம் நம்மளை தேடி வரும். தேடி வந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாதிரி நம்ம வந்தோம்னாக்கா சிறப்பாக இருக்கும். உள்ளூருக்குள்ளே வந்துன்னா அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. ஊர் விட்டு ஊர் இந்த மாதிரி தொடர்புல இந்த கலை வந்து நல்லா இருக்குது. இந்த மாதிரி விஷயமா நீங்கள் வெளியே வெளியே போய் ஊர் விட்டு ஊர் போய் செய்யலாமா? செய்யலாம், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் குழந்தைங்களுக்கு ஹாஸ்டல் கொண்டு போய் சேர்த்துறது இதெல்லாம் சேர்த்துறவங்க சேர்த்தலாம், நல்லா இருக்குது. ஓகேங்களா? சரி நேயர்களே, இதுதான் வந்து உங்களுக்கு உண்டான பதிவு. டைம் ஓடிட்டே இருக்குது. ஓகேங்களா? இது வரைக்கும் கோச்சார பலன் தான். ஜனநாள ஜா ஜாதகத்தை பற்றி நம்ம இன்னும் மேற்கொண்ட பலனை சிறப்பான பலனை பார்த்துருவோம். ஓகேங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்பி மனசை நம்பி உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் ஜெயவேல் எஸ் ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.